ஹரி சர்வோத்தமா வாயு ஜீவோத்தமா. ஸ்ரீ குருபியோ நமஹ. அனைவருக்கும் வணக்கம். ஞான உபதேச சேனலுக்கு மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். முன்னதாக நாம் மானச கர்மா மற்றும் வாசிக கர்மாவை பற்றி அறிந்து கொண்டோம். இன்று இந்த தொடரின் கடைசி பகுதியான காயிக கர்மாவை பற்றி விரிவாக பார்ப்போம். காயிக கர்மா என்றால் என்ன? காயிகம் என்றால் உடல் அல்லது சரீரம், கர்மா என்றால் செயல் என்று பொருள். எளிய வார்த்தைகளில் சொன்னால், உடலால் செய்யப்படும் அனைத்து செயல்களும் காயிக கர்மா என்று அழைக்கப்படுகிறது. உடல் என்பது வெறும் சாதாரண இயந்திரம் அல்ல, இது ஒரு தெய்வீக கருவி. இந்த கருவியை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதே நம் வாழ்க்கையை சொர்க்கமாகவும் அல்லது நரகமாகவும் மாற்றும் சக்தி வாய்ந்தது. பகவத்கீதையில் 3ஆம் அத்தியாயத்தில் கிருஷ்ணர் சொல்வது, நியதம் குரு கர்மத்வம் கர்ம ஜ்யாயோ அகர்மணஹ சரீர யாத்ரோபிசதே ந பிரசத்தியே தகர்மணஹ. அதாவது, உன் கடமைகளை செய், செயல்பாடே செயலின்மையை விட உயர்ந்தது. உடலை வாழ வைக்க கூட செயல் அவசியம் என்கிறார். சில தவறான உடல் செயல்கள் எப்படி நம் வாழ்க்கையை முற்றிலும் அழித்து விடுகின்றன என்பதை பார்ப்போம். சில நேரங்களில் நம் வாழ்க்கை சரியாக போவதில்லை என்று தோன்றுகிறதா? எதை முயற்சி செய்தாலும் தோல்வி, மன அமைதி இல்லாமல் பிரச்சனைகள் மட்டும் ஏற்படுகிறதா? அதற்கு காரணம் நாம் அறியாமல் செய்கிற சில தீய காயிக கர்மா ஆகும். இந்த தீய காயிக கர்மாவின் சில செயல்களை பற்றி பார்ப்போம். முதலாவதாக வன்முறை. நம் கைகளால் அடிப்பது, பிறரை துன்புறுத்துவது, கோபத்தில் பொருட்களை உடைப்பது, இவை உடலில் மட்டுமல்ல மனதிலும் அழியாத காயங்களை உண்டாக்குகின்றன. இவர்கள் அடுத்த பிறவியில் நோயால் அவதிப்படுகிறார்கள். பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்வது, வன்முறை மனிதனை அசுர குணத்திற்கே கொண்டு செல்கிறது என்கிறார். இரண்டாவதாக திருட்டு. பிறர் பொருட்களை அபகரிப்பது, நேர்மையற்ற வழியில் பணம் சேர்ப்பது. ஒரு முறையேனும் இப்படி செய்துவிட்டால் மனசாட்சி என்றென்றும் அமைதியை இழக்கிறது. திருடிய பொருள் வாழ்வை உயர்த்துவதில்லை, மாறாக சாபமாக மாறுகிறது. இவ்வாறு திருட்டு செயல்களில் ஈடுபடுபவர்கள் அடுத்த பிறவியில் எப்போதும் வறுமையில் பிறந்து எவ்வளவு உழைத்தாலும் செல்வம் சேர்வதில்லை.
பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்வது, அநியாய வழியில் செல்வம் சேர்ப்பவன் எப்போதும் பயத்திலும் துன்பத்திலும் வாழ்கிறான் என்கிறார். மூன்றாவதாக தவறான உறவுகள். பிறர் மனைவி மீது, கணவர் மீது ஆசைப்படுதல், உடலை தவறான வழியில் பயன்படுத்துவது. இது ஒருவரின் குடும்பத்தையும் சமூகத்தில் அவரின் மரியாதையையும் முழுவதுமாக அழிக்கக்கூடிய தீ. அன்பு, நம்பிக்கை, மரியாதை எல்லாவற்றையும் சாம்பலாக்கும். அடுத்த பிறவியில் உறவில் சந்தோஷம் கிடைப்பதில்லை. பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறுவது, காமமும் கோபமும் ரஜோகுணத்தால் தோன்றும் பகைவர்கள். அவை மனிதனை பாவத்திற்கும் அழிவிற்கும் தள்ளுகின்றன என்கிறார். நான்காவதாக சோம்பேறித்தனம். கடமையை விட்டு விடுவது, உழைக்க மறுப்பது, பயனற்ற காரியங்களில் நேரம் வீணாக்குவது. சோம்பேறி வாழ்க்கை ஒரு மெதுவான விஷம் போல நாளுக்கு நாள் வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் பறித்து கொண்டே போகும். இவர்கள் அடுத்த பிறவியில் எந்த வேலைக்கும் வியர்த்து துன்புறுத்தப்படுகிறார்கள். பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறுவது, உன் கடமையை செய், செயல் செய்யாமல் இருப்பதை விட செயல் செய்வதே உயர்ந்தது என்கிறார். ராவணனின் கதை இந்த தீய காயிக கர்மாவிற்கு சிறந்த உதாரணமாக இருக்கும். ராவணனை பற்றி நாம் என்ன நினைக்கிறோம்? நம்முள் பலர் நினைப்பது ராவணன் ஒரு அசுரன், ஒரு கொடியவன் என்று. ஆனால் உண்மை அதுவல்ல. ராவணனிடம் பல சிறப்பு அம்சங்கள் உள்ளன. அவன் 10 தலைகள் அறிவின் பிரதீகம், வேதங்களில் கரை கண்டவன், சிவபக்தன், சிவதாண்டவ ஸ்தோத்திரம் எழுதியவன், மிகப்பெரிய ஏகாதிபதி, அஸ்திர சாஸ்திர வல்லுனன், யாகங்களின் அறிவாளி. அப்படிப்பட்டவன் எப்படி அழிந்தான்? ஒரே ஒரு சிறிய தீய காயிக கர்மாவால். சீதையை அபகரித்தான். இந்த ஒரு தவறான காயிக கர்மா அவனுடைய எல்லா கர்மாக்களையும் அழித்து விட்டது. அவன் கைகள் சீதையை இழுத்துச் செல்ல பயன்படுத்தப்பட்டன. அவன் கால்கள் தர்ம பாதையை விட்டு விலகி நடந்தன. அவன் தோள்கள் முனிவர்களை துன்புறுத்த பயன்படுத்தப்பட்டன. அவன் வாய் மிரட்டல், பொய் பேச்சுக்களுக்கு பயன்படுத்தப்பட்டது. இதன் விளைவாக இலங்கை முழுவதும் எரிந்தது. 10 தலைகளும் ஒவ்வொன்றாக வீழ்ந்தன. குடும்பம் அழிந்தது. பேரரசு பாழாயிற்று. இதனால் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் ஒரு தவறான காயிக கர்மா நம்மை முற்றிலும் அழித்துவிடும் என்பதுதான்.
சரி, நம்மால் செய்யப்படும் சில நல்ல கர்மாக்களை பற்றி பார்ப்போம். நல்ல காயிக கர்மா என்பது உடலால் செய்யப்படும் நல்ல செயல்கள், சேவை, தானம், உழைப்பு போன்றவை. இவை பிறர் வாழ்வை உயர்த்துவதோடு நம்மை புண்ணிய பாதைக்கு அழைத்துச் செல்லும். இந்த நல்ல காயிக கர்மாவின் சில செயல்களை பற்றி பார்ப்போம். சேவை. பெற்றோர், முதியோர், ஏழை எளியவர்களுக்கு உதவுதல். சேவை செய்வதன் மூலம் பிறரின் துன்பத்தை குறைக்கிறோம். மனதில் கருணை பெருகுகிறது. இவர்கள் இப்பிறவியிலேயே எங்கு சென்றாலும் அன்பும் மதிப்பும் பெறுவார்கள். இவர்கள் அடுத்த பிறவியில் எப்போதும் நல்லவர்களின் துணை மற்றும் ஆதரவை பெறுவார்கள். பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்வது, பிறர் நலனுக்காக எந்த எதிர்பார்ப்பின்றி செய்யப்படும் சேவை பரலோகத்தில் உயர்ந்த பலனை தரும் என்கிறார். இரண்டாவதாக தானம். பசித்தவருக்கு அன்னதானம், தாகமுற்றோருக்கு தண்ணீர், ஆடையற்றவருக்கு ஆடை கொடுத்தல். தானம் என்பது வெறும் பொருள் கொடுப்பதல்ல, அது பாசமும் பகிர்வும். இவர்கள் இப்பிறவியிலேயே எப்போதும் தேவையானதை பெறுகிறார்கள். இவர்கள் அடுத்த பிறவியில் செல்வமும் வளமும் மிகுந்த குடும்பத்தில் பிறப்பார்கள். பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்வது, எதிர்பார்ப்பின்றி தேவையானோருக்கு சரியான காலத்தில் இடத்திலும் தரப்படும் தானம் அது சாத்வீக தானம், அது புண்ணியத்தை தரும் என்கிறார். மூன்றாவதாக உழைப்பு. நேர்மையான வேலை, குடும்ப பராமரிப்பு, சமூக நலன் அக்கறை காட்டுவது. உழைப்பு மனிதனை உயர்த்தும் மிகப்பெரிய நற்குணம். இவர்கள் இப்பிறவிலேயே செல்வமும் ஆசிர்வாதமும் பெறுகிறார்கள். அடுத்த பிறவியில் பிறப்பிலிருந்தே வளமும் முன்னேற்றமும் உடையவனாக இருப்பார்கள். பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறுவது, கடமையை நேர்மையுடன் செய்வது யோகமே, அது மனிதனை துன்பத்திலிருந்து விடுவித்து உயர்த்தும் என்கிறார். நான்காவதாக தூய்மை. உடல் தூய்மை, சுற்றுப்புற தூய்மை, மன தூய்மை. தூய்மை உள்ள இடத்தில் தெய்வம் தானாக வரும். இவர்கள் இப்பிறவியிலேயே நோயற்ற வாழ்வை பெறுகிறார்கள். அடுத்த பிறவியில் அழகும் ஆரோக்கியமும் நிறைந்த உடலுடன் பிறப்பார்கள். பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்வது, தூய்மை, மனக்கட்டுப்பாடு ஆகியவை தெய்வீக குணங்களில் ஒன்று. இவை ஆன்மாவை உயர்த்தும் என்கிறார். ஐந்தாவதாக கலை மற்றும் கற்பித்தல். நல்ல கலைகளை கற்றல், பிறருக்கு கற்பித்தல், அறிவை பகிர்தல். அறிவை பகிர்வும் செயல் ஒளி பகிர்வதை போன்றது. இவர்கள் இப்பிறவியிலேயே எங்கு சென்றாலும் பெருமை மதிப்பு பெறுவார்கள். அடுத்த பிறவியில் அறிவும் ஞானமும் நிறைந்த குடும்பத்தில் பிறப்பார்கள்.
பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்வது, அறிவு போல புனிதமானது எதுவும் இல்லை. அறிவு பகிர்வும் பிறப்பிலும் ஞானம் அடைவார்கள். இந்த நல்ல காயிக கர்மாவிற்கு சுதாமாவின் கதை ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கும். சுதாமா என்ற பெயரை கேட்டவுடன் பலருக்கும் நினைவுக்கு வருவது அவன் கிருஷ்ணனின் நண்பன், ஒரு ஏழை பிராமணன் என்பதுதான். ஆனால் அவர் வாழ்க்கை வெறும் வறுமையின் கதை அல்ல. அது உண்மையில் நல்ல காயிக கர்மாவின் வல்லமையை பற்றி சொல்லும் அற்புத பாடம். சுதாமா அடிக்கடி பட்டினியால் வாடினான். உடலில் கிழிந்த ஆடைகள்தான் உடுத்தினான். குடிசை வீட்டில் வாழ்ந்தான். குடும்பத்தை காப்பாற்றக்கூட முடியாத நிலைமையில் இருந்தான். ஆனால் இத்தகைய கஷ்டங்களை சந்தித்த போதும் அவனுடைய காயிக கர்மா எப்போதும் தூய்மையானதாக இருந்தது. அவன் கைகள் எப்பொழுதும் உழைப்புக்காக முன்னேற்றன, ஒருபோதும் திருடவில்லை. அவன் கால்கள் குருகுலத்தில் சேவைக்காக நடந்தன, தவறான பாதையில் செல்லவில்லை. அவன் வாய் எப்போதும் பகவானின் நாமம் மட்டுமே ஜபித்தது, யாசிப்பதில்லை. அவன் இதயம் பொறாமை, கோபம் அறியாதது. அன்பு, பக்தி மட்டுமே நிரம்பியிருந்தது. ஒரு நாள் சுதாமாவின் மனைவி அவனை நினைவூட்டினாள். கிருஷ்ணன் உன் நண்பன் தானே, அவரை சந்தித்து வர முடியாதா என்றாள். சுதாமா ஒப்புக்கொண்டார். ஆனால் பரிசாக எதுவும் தர முடியாத அவனை பார்த்த மனைவி சிறிதளவு அவலை கிழிந்த துணியில் கட்டி கொடுத்தாள். அந்த சிறிய பரிசுடன் சுதாமா துவாரகையை அடைந்தான். கிருஷ்ணன் தன் அன்பு நண்பனை தூரத்தில் கண்டவுடன் அரண்மனை வாசலுக்கு ஓடி வந்தார். அவர் சுதாமாவை தழுவிக்கொண்டு வரவேற்றார். அவன் கைகளால் அவன் கால்களை கழுவினார். ருக்மிணி தேவி இருந்த போதும் சுதாமாவையே அதிக அன்புடன் கவனித்தார். அந்த எளிய அவலை தெய்வீக பசியுடன் உண்டார். சுதாமா எந்த கோரிக்கையும் வைக்கவில்லை. அவன் வெறும் நண்பனின் அன்பை ரசித்தான். ஆனால் கிருஷ்ணனின் கருணை வேறு விதமாக வெளிப்பட்டது. அவன் வீடு திரும்பிய போது ஒரு அற்புதம் நடந்தது. அவன் குடிசை அரண்மனையாக மாறியது. வறுமை அபரிமித செல்வமாக மாறியது. குடும்ப துன்பம் எல்லாம் அகன்றது. அனைவரும் சுகமாக வாழ்ந்தனர். ஆனால் சுதாமா அந்த அபரிமித செல்வத்துடன் எளிமையோடு பக்தியோடும் வாழ்ந்தார். இந்த கதையால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், அவனின் தூய காயிக கர்மா மட்டுமே கிருஷ்ணனை உருக்கி அனைத்தையும் தானமாக கொடுக்க வைத்தது. இந்த காயிக கர்மா நமக்கு சொல்லும் பாடம், ராவணன் எல்லாம் இருந்தும் எல்லாம் இழந்தான், சுதாமா எதுவும் இல்லாமல் எல்லாம் பெற்றான் என்பதுதான். தைத்திரிய உபனிஷத்தில் சொல்லும்படி சத்தியம் வதா தர்மச்சரா, அதாவது சத்தியத்தை பேசு, தர்ம பாதையில் நட என்பதுதான் வேதம் சொல்லும் பாடம். எனவே கர்மாவின் உண்மையை புரிந்து நம் வாழ்க்கையை நடத்துவோம்.
இதுவரை நாம் கர்மா எப்படி உருவாகிறது என்பதை பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னும் ஆழமான கர்ம ரகசியத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா, கிரியமான கர்மா இவர்களை பற்றி விரிவாக தெரிந்து கொள்வோம். நன்றி.